கும்பராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களுக்கு சென்ற ஒரு இரண்டு வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ஜோசியமாகவே கேட்டிருக்க மாட்டீங்க. நல்ல விஷயத்தை கேட்டீங்க அப்படின்னாவே ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும் இதுக்கு முன்னாடி. இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பொற்காலங்கள் அப்படின்னு சொல்லலாம் சார். இனிமேல் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது, பரவாயில்லையாக இருக்க போகுது, பழசாக கம்பேர் பண்ணும்போது பரவாயில்லையாக இருக்க போகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்க போது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிரபல ஜோதிடனுடைய நம்பரு. நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஆசானாக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு இரநூறு முந்நூறு ஜோதிடர்களுக்கு இவர் தான் வந்து குருவாக இருக்கார். நிறைய ஆக்டர்ஸுக்கு மூணு லாங்குவேஜில், அதாவது மூணு ஸ்டேட்டில் மூணு லாங்குவேஜில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸுமே இவர் தான் ஜோதிடம் பார்த்துட்ருக்காரு. இப்போ சமீபத்தில் வந்த பிரபல திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு ஆக்டருக்குமே இவர் தான் வந்து பண்ணார். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு ஃபோன் மூலமாக உங்களோட பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இந்த கும்பராசிக்கு ஒரு சூப்பரான விஷயம் தான் சொல்ல வந்திருக்கோம். கும்பராசி கும்பராசி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு நார்மலான எங்களோட குணாதிசயங்கள் பண்பு நலன்கள் சொல்லிடுறேன். கும்பராசி பொறுத்த வரைக்கும் ஒரு கோவில் கட்டக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பம் அப்படின்னா அவங்க கையில் அமௌண்ட்டே இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில் அமௌண்ட் வந்து புரண்டுக்கிட்டே இருக்கும், வேறவங்க காசாவது இவங்க கையில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் கொண்ட ராசி, ஆளுமை திறன் மிக்க ராசி. ஒரு வீட்டில் ஒருத்தர் இருக்காங்கன்னா இது வந்து ஒரு குருவாக இருப்பாங்க, ஒரு அப்பா ஸ்டேஜில் இருப்பாங்க, ஒரு ஆஃபீஸில் இருக்காங்கன்னா ஒரு உயரிய பதவியில் இருப்பாங்க. இவங்க சின்ன ஆளாகவே இருந்தாலும் தோற்றத்துலேயாவது இவங்க ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தை கொடுப்பாங்க. எந்தாவது ஒரு இடத்துல இவங்க வந்து ஒரு முதன்மையான ஆளாக உட்கார வச்சு பேசுகிற அளவுக்கு இவங்க வந்து ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் நிறையா பேர் மதிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிற மரியாதை மற்ற ராசிக்காரர்கள் இருக்கா அப்படின்னு கம்பேர் பண்ணால் கிடையவே கிடையாது. கும்பராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்கு போனாவே அவர் என்ன தான் இங்கே பேசுகிறது ஃப்ளூயண்ட்டாக தப்பாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொதப்பினாலும் அது இதுன்னு பண்ணாலும் அந்த ஆள் வந்தால் அவருக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்கு கடந்த ஒரு ஏழு வருட காலமாக நீங்கள் பெரிய ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து சந்திச்சிருக்க முடியாது. ஒரு பெரிய ஹாப்பியான மூமெண்ட்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நிறைய பண இழப்புகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒன்றரை வருட காலமாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பண இழப்புகள், மன சோர்வுகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. கர ஒரு ரெண்டு மூணு மாதமாக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற ஸ்டேஜில் தான் இருந்திருப்பீங்க. அதற்கு முன்னாடி நிறைய இடங்களில் பண இழப்புகள்னால் ஏதாவது வேலை கட்டி ஏமாந்துருப்பீங்க, ஏதாவது உங்களுக்கு அமௌண்ட் வந்திருக்கும், அந்த அமௌண்ட்லாம் வீண் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது பென்ஷன் அமௌண்ட்டு பல்கான ஒரு அமௌண்ட் எங்கேயாவது போட்டு லாக் ஆகிருக்கும், கையில் இருந்த அமௌண்ட்னு ஒரு ஹாப்பியாக இருந்தது ஏதோ ஒரு விஷயத்தில் போட்டிருப்பீங்க, அதனால் கொஞ்சம் சேடாக இருப்பீங்க. ஏதாவது ஒரு ஒவ்வொரு இடத்துல மியூச்சுவல் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட்டு, ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் ஏமாத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரிய விஷயங்கள் நிறையா ஏமாத்திருப்பீங்க. அதனால் சில கோர்ட் வழக்குகள்லாம் போகிற மாதிரியும் இருந்திருக்கும். கடந்த ஒரு ஒரு வருடம் ஒன்றரை வருட காலமாக நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் உங்களுக்கு அப்படியே வச்சு செஞ்சு விட்ருக்கோம். ஏதாவது ஒரு ஊரில் இருந்திருப்பீங்க, வேறு ஒரு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருப்பீங்க, எப்படா சொந்த ஊருக்கு போவாங்கிற நிலைமையெல்லாம் இருந்திருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா நடந்திருக்கும், அதில் நிறைய செலவுகளும் நடந்திருக்கும். உடல் ரீதியான விஷயங்களும் நிறைய சோர்வுப்பட்டிருப்பீங்க, மன ரீதியான விஷயங்கள் தூக்கமின்மையில் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இன்றைக்குமே கும்பராசிக்காரர்கள் இது உண்மை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தூக்கம் வராமல் தவிக்கிறவங்க இப்போ அதிகமாக பார்க்குறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கும்பராசி தான். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு, இதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்தாச்சு, இதுக்கு மேலே சந்தோஷம் பிறந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பழசை கம்பேர் பண்ணும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதோட விஷயம் கொஞ்சம் லைட்டாக புரிய ஆரம்பிச்சிருக்கும். சார் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி தான் சார் இருக்குது, பரவாயில்ல சார் நீங்கள் சொல்கிறது ஓரளவுக்கு இருந்தாலும். ஏன்னா கும்பராசிக்காரங்க ஓவராலாக நிறையா மேட்டர் வெளியே சொல்ல மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே மூடி வச்சுக்குவாங்க, அவங்களுக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்குவாங்க, வெளியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு பில்டப்புக்காக மட்டும்தான் வெளியே சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று வாங்கியிருக்காங்க, அதை வாங்கியிருக்காங்க, எதாவது இருக்கீங்கன்னா வாங்கினதுக்கப்புறம் அதை பண்ணியிருக்கோம் இதை பண்ணியிருக்கோம்னு ஒரு பில்டப் தான் பண்ணுவாங்களே தவிர அதை வாங்க போகிறோம் இதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சீக்ரெட். அவங்களாம் ஒரு எப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசிய புத்தகம், புதையல் ரகசியம் இருக்கிற மாதிரி தான் அவங்களோட லைஃப் தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல பண்ணி பணம் வாங்கியிருப்பாங்க, கடன் வாங்கியிருப்பாங்க. லைஃப்பை ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரமே கடன் வாங்கியிருப்பாங்க. இதில் ரெண்டு வகையில் இருப்பாங்க கும்பராசி பொறுத்த வரைக்கும். சிலர் இதில் அப்படியே ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படியே மாற்றமாக இருப்பாங்க. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பேர் இவங்க என்ன கணிக்க முடியாது, ஐம்பது பர்சன்டேஜ் பேர் இவங்க கும்பராசினே கணிக்க முடியாது. அந்த ஐம்பது பர்சன்டேஜ் பேர் கடன் வாங்குறதே பிடிக்காது, கடன் வாங்குறத பற்றி பயப்படுவாங்க. இன்னும் பாதி பேர் கடன் வாங்கவே பிடிக்காது, ஆனால் வாங்கியிருப்பாங்க, அந்த கடன் நினச்சே பயப்படுவாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த பயம் அப்படிங்கிறது மனசுக்குள்ளேயும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, ராசி ரீதியாகவும் சரி, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகவே அதோட கருதிட்டு இருப்பாங்க. இன்றைக்குமே பாருங்கள், உங்களுக்கு மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும் அந்த கடன் எப்படி அடைக்கிறது. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிங்கன்னா அடுத்த விஷயத்துக்கு போயிருவீங்க, அந்த விஷயம் சால்வ் ஆச்சா ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்க நடக்க வச்சிருவீங்க. அடுத்து அதுக்கு அடுத்த ஒரு விஷயத்தையும் அப்படியே ரெடி பண்ணிக்குவீங்க. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டணும், ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஃபஸ்ட் வாங்கணும் அப்படின்னு அதை அதையே மைண்டில் போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க, அதையும் வாங்கிடுவீங்க. ஏதோ ஒரு பாடுபட்டு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி யாரையாவது பிடிச்சி ஏதாவது ஒன்று வாங்கி விடுவீங்க. அதை வாங்கின பிறகு உடனே அதில் வீடு கட்டணும், வீடு கட்டுறதுக்கு என்ன பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு அதுதான் ஒரு அவசரம், உடனே பண்ணணும், அதை நாளைக்கெல்லாம் இல்லை உடனே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசரத்தை போடுவீங்க. அதையும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அதையும் கடன் உடனே வாங்கி பண்ணுவீங்க. வீடு கட்டியாச்சு, அடுத்தது என்ன பண்ணலாம், சரி வீடு கட்டியாச்சு, ஏதாவது ட்ரிப்பு போயிட்டு வரலாம், ட்ரிப்பு போயிட்டு வர மாதிரி ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வருது. ஸோ இது மாதிரி பண விஷயங்களில் உங்களாம் கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா அந்த கிரெடிட் கார்டு கதறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நடந்துகிட்டு இருப்பீங்க. ஸோ அதே மாதிரி பண ரீதியான விஷயங்களில் நிறைய பேர்கிட்ட கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நண்பர்கள் வட்டாரம் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நண்பர்கள்லாம் நீங்கள் பெருசாக மைண்ட்லேயே வச்சுக்க மாட்டீங்க, தேவைக்கு மட்டும்தான் அவங்களை வந்து நீங்கள் கூப்பிடுவீங்க. கும்பராசி தப்பாக சொல்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி ஒரு ராசி, ராசியோட அமைப்பே அப்படி தான். உங்களை சொல்லி ஒரு தப்பும் கிடையாது, அது வந்து ராசியோட அமைப்பில் நீங்கள் வந்து அப்படி இருப்பீங்க. ஆனால் இது வந்து ஒரு ஆளுமை மிக்க ராசி. உங்களை பார்த்து ஒருத்தர் வந்து பொறாமப்படுற அளவுக்கு தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. சில நேரத்தில் உங்களை பார்த்து ஒரு மாதிரி இந்த ஒரு வருட காலம் நீங்கள் வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு வருஷ காலத்தெல்லாம் உங்களோட நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருப்பாங்க. கடந்த ஒரு வருடத்தெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி உங்களை அசிங்கமாக பார்க்குற ரேஞ்செலாம் வந்திருக்கும். ஆனால் உங்களோட மைண்டுக்குள்ளே தோணுச்சே அவங்களாம் அப்படி நினச்சிருப்பாங்களா அப்படி நினச்சிருப்பாங்களா அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கக்கூடிய ஒரு நேரமாக இனி வரக்கூடிய நேரங்கள் சரியான நேரங்களாக அமைப்போகுது. அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இனிமேல் நாம் சொல்கிறதையும் மற்றவங்க கேட்கணும், நம்மளுக்கு ஒரு நல்ல மரியாதை வேணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து மா கரெக்டாக வந்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது.
அதே மாதிரி பண ரீதியான விஷயங்கள், மன ரீதியான விஷயங்களில் நிறையா பாதிப்புகள் இருந்தாலும் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தன்மானத்தை இழக்க மாட்டாங்க, நம்பிக்கையை இழக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு நம்பிக்கை இறுக்கி பிடிச்சிட்டு அதெல்லாம் வந்துடும், கிடச்சிரும், ஏதோ ஒன்று பண்ணிடுவோம், அது வாங்கிடுவோம், இது வாங்கிடுவோம், கடன் அடைச்சிருவோம், இந்த தன்னம்பிக்கை அது எப்பயுமே இருக்கணும். அதே மாதிரி ஒருபடையான ஒரு மனநிலை உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இப்போ வந்து உங்களை வந்து குழப்பம், அந்த த தசாபுத்திகள் வந்து உங்களை யோசிக்க விடாமல் ஏதோ ஒன்று வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஒருபடையான மனநிலை, ஒரே பாயிண்ட்டு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த வேலைக்கு போகலாமா இந்த வேலைக்கு போகலாமா ஒரு ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இதுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு அப்படி நடக்கும் சார், நடந்திருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து வெளியே சொல்லாமல் கூட இருப்பீங்க. நீங்கள் எதை எய்ம் பண்ணி போகிறீங்களோ அதை நீங்கள் அச்சீவ் பண்ணி தான் வருவீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி கும்பராசி. அந்தளவுக்கு ஒரு கம்பீரமான ராசின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ராசின்னு சொல்லலாம். ஆனால் பட்டாத கஷ்டங்கள் படுவீங்க, படாத கஷ்டங்கள் பட்டு தான் அதை வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் கஷ்டம் கம்மியாகவே இருக்கும், அந்த விட ஹாப்பினஸ் சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். பழசை கம்பேர் பண்ணும்போது இனிமேல் கஷ்டங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் வந்து இனிமேல் லைஃப் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் நீட்டாகவும் அமைய போகுது. ஸோ அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் மெயினாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்குங்க, அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி ஏதாவது தடைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நெய் விளக்கு போட்டு தட்சிணாமூர்த்திகிட்ட வியாழக்கிழமை நாட்களில் வேண்டுங்க. எந்த கஷ்டமாக இருந்தாலும் இனிமேல் நீக்கி கொடுத்துட்டு சரி பண்ணி கொடுத்துட்டு வேண்டுங்க. இப்போ இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறு மாத காலங்களாக பிரிக்கப்படுது. அந்த ஆறு மாத காலங்களில் ஃபஸ்ட்டு இந்த ராசியை வந்து ஒரு ரெண்டு விதமாக பிரித்து தான் சொல்லுவோம். அதில் ஒரு தரப்பினருக்கு ஆறு மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும், இன்னொரு தரப்பினருக்கு ஆறு மாதம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துரும். ஸோ இது வந்து மாறி மாறி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் கிடையாது, பெரிய ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் உடல் ரீதியான விஷயங்களை லைட்டாக ஏதாவது ஒன்று இருந்தாலும் நீங்கள் வந்து டாக்டர் பார்த்துடணும், ஜோதிடத்தை நம்பிட்டுலாம் உட்காந்துடக்கூடாது. கல்வி ரீதியான விஷயங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்கவே தேவையில்ல, அதை குழந்தைங்களோட பார்க்கல தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ அதே மாதிரி நிறைய பேருக்கு வாகனங்கள் வாங்கணும், சொத்து அமைக்கணும், அது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் புதுப்பிக்கிற மாதிரி சரி பண்ணுவீங்க. லேண்ட் இருக்கா அதெல்லாம் டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி அதை கொஞ்சம் ரெடி பண்ணி வைப்பீங்க. ஏதாவது பேங்க் அக்கௌண்ட்டில் அது இதுன்னு பணம் இருக்கா அதை ஏதாவது ஒரு வேறு அக்கௌண்ட்டில் ரெடி பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டே கொஞ்சம் சரி பண்ணுவீங்க. ஆதார் கார்டில் கூட பேர் கொஞ்சம் சரி பண்ணி போடுவீங்க. அதே மாதிரி ஏதாவது இனிஷியல் டாக்குமெண்ட் ரீதியான கரெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய ஒரு டைமாகவும் இது வந்து அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி எதில் அமௌண்ட் போட்டுருக்கீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் விட்ட அமௌண்ட் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி விட்ட அமௌண்ட்லாம் ஒரு ஏழு வருஷமாக நீங்கள் வந்து அதை கண்டுக்காம விட்டு மறுபடியும் அதை எடுக்கிறதுக்கான வழிகளை வந்து இப்போ ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வழிகள்லாம் நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது கொஞ்சம் செலவு ஆனாலும் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் இதுக்கு மேலே உங்களுக்கு நல்ல நேரம் தானே, இதுக்கு மேலே கை வச்சா எதுவுமே தொடங்கும். இப்போ நீங்கள் அந்த ஸ்டெப் எடுத்திருக்கீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல நேரம் தான் அர்த்தம். எடுக்கவே முடியாத ஸ்டெப்பு சார், இப்போ தான் லைட்டாக எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிறதுலாம் ஒரு நல்ல நேரம் தானே. அது சக்ஸஸ் ஆகிறது ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர வர சக்ஸஸ் ஆகிடும். நீங்கள் அந்த ஸ்டெப்பு எடுத்து வச்சதே ஒரு பெரிய விஷயம் தான். லக் இருக்கிறதுனால தான் நீங்கள் அந்த இடத்த ஸ்டெப்பை எடுக்க முடியுது. பழசில் இருந்த நேரத்துக்கு உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னு கையில் காசு இருந்து கூட ஒரு சில ஸ்டெப்லாம் எடுத்துருக்கவே முடியாது. அது வந்து காலம் வந்து உங்களை வந்து இழுத்தடிச்சிட்டு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அப்போல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதை நல்லபடியாக நடத்தி கொண்டு வந்துடலாம். ஸோ அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களும் ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே இருக்குது. கூட்டு தொழில்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக செலுத்தணும். அதே மாதிரி ஜோதிடம் பார்த்து எங்களை வந்து கூட்ட பார்ட்னரு மற்றதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
அதே மாதிரி இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய கருத்துக்களும் இருக்கும். நான் சொன்னதில் சிலது உண்மையாக இருக்குது அப்படிம்பீங்க, சிலர்லாம் இல்லை சார் பாதி தான் மேட்ச் ஆகுது, நைன்ட்டி தான் மேட்ச் ஆகுது, இன்னொரு பத்து பர்சன்டேஜ் இடிக்குதும்பிங்க. நிறைய ஜாதகக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே தசாபத்திலாம் கிடையாது சார். ஒரே லொக்கேஷன்லேயும் நீங்கள் வசிக்கிறது கிடையாது. அதனால் சில விஷயங்கள் மாற்றமாக தான் இருக்கும். அதனால தான் மனிதனாக பிறந்திருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமா நம்ம மனிதனாக பிறந்தது காரணமே கடவுள் வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் எழுதியிருக்கான். ஸோ அந்த மாதிரி தனிப்படையான ஜாதகம் பார்த்தா தான் வந்து எதுவுமே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுதான் நான் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு ஜோதிடனுடைய நம்பர் தான், நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சரியோ தப்போ, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சிவபெருமானை வணங்குபவர்கள் கண்டிப்பாக நீங்கள் சிவபெருமானை வணங்கிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் அண்ணாமலையாரை போற்றி, ஓம் அண்ணாமலையாரை போற்றி, ஓம் அண்ணாமலையாரை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் டைப் பண்ணுங்கள். இது நீங்கள் ஃப்ரீ டைமில் வீட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி நீங்கள் அதை வந்து சொல்லி பாருங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு விமோசனத்தை தரும். இந்த வீடியோ பிடிச்சா உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. கும்பராசிக்கார நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி. அப்படியே நம்ம ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.